உள்ளே செக் பண்ணால் 5 நிமிஷத்தில் ஐடி கிரியேட் ஆகி வந்துருந்துச்சு. 5 நிமிஷத்தில் ஐடி கிரியேட் ஆகி வந்துருந்துச்சு. அப்போ தான் அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சி கேட்குறேன். உடனே மெம்பர்ஷிப் போட்டாங்க. சரி, அப்போ நீயாக தான் இருப்பேன்னு நினச்சேன். இப்பயாவது நம்ப அக்கான்னு சொன்னோடனே நீ தான் நினச்சிக்கிட்டேன் நான். ரோஷினி ஓ ஹாய் நரி ப்ரோ சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. இப்போ புரியுது ராஜேஷ் தம்பி, இப்போ புரியுது. ஹாஸ்பிட்டல் ஃபோன் என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லையா? அது ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா போவீங்க ஹாஸ்பிட்டலுக்கு? ஃபோனை விட சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனீங்களா? வருவாங்க, நான் வரும்போது வரட்டும், அவங்க வரும்போது வரட்டும். அப்படியா சங்கரன் ப்ரோ, உடம்பு சரியில்லையா? தலைவரை காணோம். வருவாங்க அண்ணா, நைட் டியூட்டியில், அதனால் போயிட்டு வருவார். அங்கே போயிட்டு தான் சொல்லுவார். நரி தம்பி என்ன சாப்பிட்டீங்க? ஒரே குழப்பமா போச்சு. அதுதான். ஆமாம் சங்கரன் ப்ரோ, எனக்கு அதான் என்னடா அது திரும்ப நரிங்கிற ஐடியிலே வந்து மெம்பர்ஷிப் போட்டிருக்காங்களே நான் நினச்சேன். திரும்ப நரிங்கிற ஐடியிலே ஒரு மெம்பர்ஷிப் வந்திருக்கேன்னு தான் நினச்சி தான் நான் கேட்டேன். அப்படினால நான் தான் சொன்னேன் இல்லை, நரி தம்பி அப்படி பேச மாட்டார் பேச மாட்டார் நான் சொன்னேனா இல்லையா? எல்லாத்தையும் மரியாதை இல்லாமலாம் பேச மாட்டார் நரி தம்பின்னு நான் சொன்னேன் இல்லை. முத நாள் எவனோ வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். சூப்பர் சாட் பண்ணுறது எல்லாம் லைவ் எல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்து அடுத்த நாள் வந்து பேசுகிறான். டவுட்டாகவே இருந்துச்சு. ஆமாம் ஆமாம், டவுட்டாகவே இருந்துச்சு பீட்டராண்ணா. ஆமாம், வாட்ச் பண்ணியிருக்கான். நான் முத நாளே வந்து வாட்ச் பண்ணியிருக்கான். அக்கா அதான் இப்போது விளையாட்டு வந்தது நல்லதாக போனது அக்கா. ஆமாம் ஆமாம் நரி தம்பி, அவன் கொஞ்சம் பேடாக பேசிகிட்டே இருந்தான். ஹாய் ரோஷினி சிஸ்டர் சொல்கிறாங்க. ஏங்க சார்ஜ் இல்லை, உங்ககிட்ட கால் பேசும்போது அங்கே நான் அங்கே தான் இருந்தேன். ட்ரிப்ஸு போட்டாங்க, இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஏன் ரொம்ப உடம்பு முடியலைங்களா? ஐயோ ட்ரிப்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க, அந்த அளவு வீக் ஆயிடுச்சா? ஹாய் டியர், பாசமுள்ள அப்பாவா இருக்குமோ? அப்படி போட மாட்டாங்க பீட்டர்னா, அப்பா அந்த அளவுலாம் இறங்கி போக மாட்டார். நிறைய ஒன்று தான் என்னோடதாக்கா. ஓகே ஓகேப்பா, ஓகே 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 ஓகே. அப்புறம் எவனோ உன்னோட பேக் உன்னோட ஐடி நேமை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். உன்னோட ஐடி நேமை வச்சுட்டு எவனோ சுற்றிட்டு இருக்கான். நரிமுத்து அவன் பேக் அக்கா. எவனோ ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் உன்னோட பேரை சொல்லி.
ஆமாம் அக்கா, அதுக்கு தான் ஸ்பேனர் கேட்டேன் அக்கா. எனக்கு நீங்கள் வேற ஐடியில் எனக்கு நரிமுத்து அக்கா நீ சொல்லியிருந்தா நான் கொடுத்துருப்பேன்ல. வேற ஐடியில் வரவும் நான் கொடுக்கல, அதுதான் ரொம்ப நல்லதாக போயிடுச்சு. ஓகே ஓகே, சந்தோஷம். அதை வந்து நீ கரெக்டாக ஸ்பேனர் வாங்கி அதை தெரிவிச்சல, அந்த மாதிரி எனக்கு சந்தோஷம் தான். நான் அப்பயும் நினச்சோம் நாங்கள், நீ மரியாதை இல்லாமலாம் பேச மாட்டே, வா போன்னு பேச மாட்டேன், எனக்கு தெரியும்ல. தமிழில் போடுவ, அது வாங்க போங்கன்னு மரியாதையாக பேசுவல, அதனால தான் எனக்கே மனசு கஷ்டமாக இருந்தாக்கா உங்களை அப்படி பேசி இருக்க மாட்டேன் என்று. ஓகே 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 ஓகே, சந்தோஷம். நீ பேசுன ரொம்ப சந்தோஷம் தான். ஏஸ், அன்னைக்கு ரொம்ப பேசினாங்க. அதான் ஆதிராமா இவங்க இல்லையா, இன்னைக்கும் அந்த நரி ஐடி வந்துச்சா? அதான் மேலே வந்துச்சு, ஹாயின்னு சொல்லி வந்துச்சா அக்கா, வணக்கம்னு வந்துச்சு நரி ஐடி. ரெண்டாவது வந்து இந்த தம்பி கீழேயே வந்திருக்கிறான். இந்த தம்பி கீழேயே இந்த வடை சுட்ட பாட்டி காணவில்லைன்னு சொல்லி ரெண்டு ஐடியுமே நான் படிச்சிட்டு இருக்கேன். படிச்சிட்டு இருக்கும் போது தான் அக்கா ஒரு நிமிஷம் ஸ்பேனர் கொடுங்க, ஒரு நிமிஷம் ஸ்பேனர் கொடுங்க. யார் நீ, அப்பா நீ எதுக்குப்பா ஸ்பேனர் கேட்குறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் ஒரு இது செக் பண்ணு, கொடுக்கா கொடு அக்கான்னு சொல்லவும் தான், நான் தாக்கா ராஜேஷ் அக்கான்னு சொல்லவும் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் தான் ஸ்பேனர் கொடுத்து உள்ளே போய் செக் பண்ணோம் தம்பி. அது இல்லை என் பாருங்க, நான் தான் சொன்னேன்ல, மெம்பர்ஷிப்பு போட்டு நம்மளை வந்து இது பண்ண வந்திருக்கானுங்கன்னு. என்னோட மனசில் இருந்த பாரமே குறைஞ்சு போச்சாக்கா. ஓகே ஓகே நரி தம்பி, மெம்பர்ஷிப்பு போட்டு சண்டை பிடிச்சிருக்கான் நிறைய. அதான்.